வணக்கம் வாடிக்கையாளர்களே, நான் உங்கள் இன்ஜினியர் பிரதீப். இது உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தை. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நார்மலாக உள்ள ஒரு 2 BHK வீடு மாதிரி இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பான வீடு. அதனால தான் ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பான இன்ட்ரோவோட நான் இன்னைக்கு உங்களை சந்திக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த வீடு எங்கே இருக்கு, எப்படி இருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயமுமே உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா இந்த வீடு பார்க்க அவ்வளோ பர்ஃபெக்ஷன் சொல்லலாம். பர்ஃபெக்ஷனுக்கு எடுத்துக்காட்டு இந்த வீடு. அந்த மாதிரியான ஒரு வீடு தான் இப்போ நம்ம பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடுவோம். ஃபர்ஸ்ட் இந்த சவுண்டை கேளுங்க. இந்த சவுண்டு கேட்டுச்சு பார்த்தீங்களா? இப்போ நம்ம ஆக்சுவலாக நின்றுட்டு இருக்கிறது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி, ஒரு செக்யூரிட்டி உள்ள, செக்யூரிட்டி இல்லாத ஃபுல் செக்யூர்டான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி தான் நம்ம நிற்கிறோம். இப்போ உங்களுக்கு ஒரு சவுண்டு கேட்குதுல்ல, நம்ம வீடியோவில் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். அந்த சவுண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லே அவுட் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா complete 24/7 CCTV surveillance with solar light, சோலாரோட நம்ம பண்ணியிருக்கோம். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா இது மோஷன் சென்சார் டிடெக்ஷன். இது ஆக்சுவலாக இப்போ ஒரு ஆள் நம்ம கிராஸ் ஆனாங்க அப்படின்னாலே சம் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸுக்கு அந்த சவுண்ட் அலாம் நமக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது வந்து இங்கே இல்லை, எல்லா இடத்துலையுமே இந்த லே அவுட் ஃபுல்லாகவே நம்ம அப்படி தான் பண்ணியிருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு செக்யூர்டான இடத்துல தான் ஒரு பக்காவான வீடு இன்னைக்கு உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுவும் ஒரு வீடு இல்லை, ரெண்டு வீடு, 2 BHK individual house தான் நீங்கள் பார்க்க போகிறது. அதுவும் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கிடெக்சரல் டிசைனில் ஒரு கம்ப்ளீட், என்ன சொல்கிறது உங்களுக்கு, ஒரு சூப்பரான வீடுங்க. அவ்வளோதான், சிம்பிளாக சொல்லணும்னா நீங்கள் பார்த்தீங்கனாலே மறந்துடுவீங்க. அப்படி ஒரு வீடு தான் இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கிறது. ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறது தான் நம்ம வீட்டோட எலிவேஷன். எலிவேஷனை பார்த்தீங்களா, எப்படி ஒரு எலிவேஷன்ட்டு? நான் உங்கள்கிட்ட ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், ஒரு வீடு இல்லை ரெண்டு வீடு பார்க்க போறோன்ட்டு. இது நமக்கு உள்ள வந்தோன்னே இது ஃபர்ஸ்ட், இது செகண்டு. இது வந்து லே அவுட்டோட சென்டர் பார்ட்ல தான் நமக்கு இருக்கு. எலிவேஷனை பார்த்தீங்கனாலே நீங்க தெரிஞ்சுக்கலாம். இது நான் ஆல்ரெடியே சொல்லியிருந்தேன், ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஆர்கிடெக்சரல் டிசைன்ல பண்ணியிருந்ததுன்ட்டு. எலிவேஷனை பார்த்துருப்பீங்க. நம்ம வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்றேன். இது வந்து வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட் கேட்டு. இந்த விக்கெட் கேட் எதுக்காண்டி இங்கே கொடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டேர்ஸ் ஏரியாவை நீங்க அப்படியே அக்சஸ் பண்ணலாம். கீழே ஒரு 2 BHK கட்டி இருக்கும் போதும்னு நினைக்கிறவங்க அப்படியே இருந்துட்டு, ஃபியூச்சர்ல உங்களுக்கு எதுவும் இங்கே ரெண்டல் விடணும் இல்லை அந்த மாதிரி ஒரு ஐடியா அப்படி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க எதுவுமே பண்ண தேவையில்ல. நம்ம இந்த ஸ்டேர்ஸ் ஏரியா அதுக்காண்டி தான் நம்ம வீட்டோட ரைட் சைடில் கொடுத்து அப்படியே நீங்க டாப்ல வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணிட்டு அப்படியே ரெண்டல் விட்டுக்கலாம். அதுக்கான இதுதான் நம்ம ப்ரொவிஷன் தான் இங்கே கொடுத்துருக்கோம். அதுக்கான கேட்ல இருந்து அதுக்கான ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். இது இருந்தாலும் நான் மேலே போய் உங்களுக்கு தனியாக காட்டுறேன். இப்போ வாங்க அப்படியே உள்ள.
இது ஃபுல்லாவே பாருங்க, நார்மலா ஒரு எலிவேஷன் மாதிரியே இல்லாம ஃபுல் அண்ட் ஃபுல் அதுல பாத்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டா செரா வுட் அந்த HPL sheet இந்த ரெண்டுத்துலயுமே வுட் ஒர்க்ல நம்ம பண்ணி, அது மட்டும் இல்லாம சுத்தி பாருங்க, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் ஆர்கிடெக்சர் டிசைன், அதுக்கேற்ற மாதிரியே ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்பாட் லைட்ல கொடுத்து, அதே மாதிரி எலிவேஷன் லைட்ஸ் எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா ஒரு 2-வே லைட்ஸ் எங்கெங்க தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஃபுல்லாவே கொடுத்துருக்கோம் பாருங்க. இந்த வீடோட கலர் இங்க ஃப்ரண்ட்ல எப்படி நம்ம எலிவேஷன்ல கொடுத்துருக்கோமோ சேம் ஒரே பேட்டர்ன்லேயே நம்ம வீடு இன்டீரியர்ல இருந்து எல்லாமே கேட் டிசைனா இருக்கட்டும், எலிவேஷன் டிசைனா இருக்கட்டும், உள்ள பண்ணியிருக்க இன்டீரியர் டிசைனா இருக்கட்டும், எல்லாமே ஒரே மாதிரி மாடல் கான்செப்ட்ல பண்ணியிருக்கோம். ஏன்னா அப்போ பார்க்கதான் உங்களுக்கு இந்த வீடு பார்க்கவே ஒரு ராயல் லுக்ல இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணியிருக்கிறது. ஃபர்ஸ்ட் வாங்க அப்படியே நம்ம வீட்டுக்குள்ள போவோம். வீட்டுக்குள்ள வந்தோம் அப்படின்னா முதல்ல எப்பவுமே முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா மெயின் கேட்டு. இதோட இதுன்னு பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா எம்எஸ்ல கொடுத்து அதுல நமக்கு வந்து ஒயர் கட்ல இருந்து எல்லாமே நம்ம பண்ணி லேசர் கட்டுன்னு சொல்லுவோம், அந்த டிசைன்ல நம்ம கரெக்டா பண்ணி அதுலயே நம்ம ஷெராவுட் எல்லாமே கொடுத்து ஒரு பக்காவான மெயின் கேட்டு தான் நம்ம கொடுத்துருக்காது. மெயின் கேட்ல ஏரியா பாத்தீங்கன்னா இது ஒரு காம்பாக்டான கார் தாராளமா நிப்பாட்டலாம். உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயே வந்து செப்டிக் டேங்க் ஏரியா அது நமக்கு தனியா கொடுத்துட்டோம். உங்களுக்கு இங்க போறதுக்கு முன்னாடி இங்கிட்ட நமக்கு லெஃப்ட் சைட்ல பாருங்க, நான் அந்த விக்கெட் கேட்டோட டீடைல் சொல்லியிருந்தேன். இது வந்து நீங்க தாராளமா ஒரு 2 வீலர் பார்க்கிங் காண்டி ஃபுல்லா யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவு ஸ்பேஷியஸா இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம டைல்ஸ் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா பார்க்கிங் டைல்ஸ்ன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இது எல்லாமே ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் தான். எத்தனை வண்டி நிப்பாட்டினாலும் இது அவ்வளவு சீக்கிரம் உடையாது. அதுக்கேற்ற மாதிரி ஸ்ட்ராங்கா இருக்கும் நமக்கு. அந்த மாதிரி டைல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காது இதுல. அதே மாதிரி உங்களுக்கு இங்க ஃப்ரண்ட்லயுமே ஒரு டேப் கொடுத்துருக்கோம். நீங்க டூ வீலர்ஸ்லாம் எதுவும் வாஷ் பண்ணணும் இல்ல உங்களோட கார்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணணும் அப்படின்னா உள்ள இருந்தெல்லாம் நம்ம கஷ்டப்படவே தேவையில்லை. இந்த டேப்ல இருந்து நீங்க ஒரு ஹோஸ் போட்டு நம்ம தாராளமா இதுல வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரியான ப்ரொவிஷன்ல தான் நம்ம எல்லாமே கொடுத்துருக்கோம். அடுத்து இந்த போர்ட்டிகோ ஏரியா உங்கள்கிட்ட நான் ஆல்ரெடியே சொல்லியிருந்தேன். வெளியில இழுத்துருக்க டோட்டல் லென்த்ல இருந்து நம்ம ஃபுல்லா இதோட சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா 16.75க்கு 10 அப்படிங்கிற நல்ல ஸ்பேசியஸான போர்ட்டிகோ ஏரியா தான் நம்ம கொடுத்துருக்காது. இங்கேயும் கம்ப்ளீட்டா பாருங்க, உங்களுக்கு இதுலயுமே நம்ம ஸ்பாட்லைட் ப்ரொவிஷன்ல இருந்து எல்லாமே கொடுத்துருக்கோம். இப்போ நாங்க ஆக்சுவலா ஒரு மிட் டைம்ல தான், ஒரு 12 நூன் டைம்ல தான் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். வெயில் நல்லா இருந்தாலுமே ஆனா வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு எந்த ஒரு இதுவுமே தெரிய மாட்டேங்குது. இன்னும் உள்ளே போல வெளியிலே அந்த அளவுக்கு நமக்கு கூலிங்கா இருக்கு. அந்த அளவுக்கு ப்ராப்பரா கியூரிங்ல இருந்து எல்லாமே நம்ம பண்ணியிருக்கோம். இந்த வீட்டுக்கு இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட்டா ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர்ல தான் பண்ணியிருக்கோம். அதுல வந்து என்ன அப்படின்னா சாயில் டெஸ்ட் இதுக்கு ப்ராப்பரா நம்ம எடுத்து இதுல வந்து பைல் ஃபவுண்டேஷன் 6 மீட்டர் வரைக்கும் நம்ம பைல் ஃபவுண்டேஷன் கம்ப்ளீட்டா கொடுத்து அதுக்கு மேல அப்படியே ஃப்ரேம் உட்கார வச்சிருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா வெளியில இபி பாக்ஸ் அது தனியா கொடுத்து அதுக்கும் நம்ம full and full wood work கொடுத்தாச்சு. இப்ப வீட்டுக்கு வெளியில எவ்வளவு விஷயங்கள் இருக்குன்னா இன்னும் வீட்டுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு பாருங்க. அப்படியே வாங்க வீட்டுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு காமிச்சிடுறேன். போறதுக்கு முன்னாடி ஸ்டெப்ஸ் ஏரியா எல்லாமே பாத்தீங்கன்னா டைல் ஒர்க்ல இதுலயும் நம்ம கம்ப்ளீட்டா கொடுத்தாச்சு. இங்க இருக்க மாதிரியே அந்த எலிவேஷன்ல நீங்க ஆல்ரெடி பார்த்திருப்பீங்க. இதுக்கு ஏற்ற மாதிரியே அந்த எலிவேஷன்லயும் கொஞ்சம் டைல்ஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து வீட்டுக்கு முக்கியமானது இந்த இப்ப நீங்க வந்து உள்ள வரத்துக்கே எவ்வளவு சேஃப்டி இருக்கு. அதாவது கேமரால இருந்து நமக்கு அதுல வந்து மோஷன் டிடெக்ஷன் சென்டர், மோஷன் சென்சார்ல இருந்து அதுக்கேற்ற மாதிரி சவுண்ட்ஸ் வர்றதுல இருந்து எல்லாமே கொடுத்துருக்கோம். இந்த வீட்டுக்குள்ளேயுமே நம்ம வந்து சிசிடிவி கேமரா தனியா கொடுத்துருக்கோம். எங்கன்னு பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்லயும் பேக்லயும் ரெண்டு சேஃப்டி கேட்டு கொடுத்துருக்கோம். வீட்டுக்கு ரெண்டு இடத்துலயுமே சேஃப்டிக்கு சிசிடிவி கேமராவும் கம்ப்ளீட்டா கொடுத்துருக்கோம் உங்களுக்கு.
இவ்வளவு சேஃப்டியையும் தாண்டி அதுக்கும் முக்கியமான சேஃப்டி கேட்டையும் நம்ம தனியா ப்ரொவைட் பண்ணியாச்சு. இப்போ நீங்க எவ்வளவு நேரம் பார்த்தது வந்து நார்மலா வந்து நம்மளோட சேஃப்டிக்காண்டி, அடுத்து வந்து இன்செக்ட்ஸா கொசு அந்த மாதிரி வராம இருக்கிறதுக்காண்டி அந்த ஒரு சேஃப்டி பர்பஸ்க்கும் மஸ்கிட்டோ நெட்ஸ் வீடை சுத்தி எல்லா விண்டோஸ் அண்ட் வென்டிலேஷன் ஏரியா எல்லாத்துலயுமே இண்டிவிஜுவலா மஸ்கிட்டோ நெட்ஸ் ஃபுல்லாவே ப்ரொவைட் பண்ணி வச்சிருக்கோம் நம்ம. அப்படியா? ஓகே, வீட்டுக்குள்ள வந்தீங்கன்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு ஃபீல்? பாக்குறதுக்கு அப்படி இருக்கும் இந்த வீட்டோட ஃபீலு. வீட்டுக்குள்ள வரதுக்கு முன்னாடி இந்த டோரோட முக்கியமான ஃபர்ஸ்ட் கிளாஸ் டீக்வுட்ல பண்ண சூப்பரான டோர் தான். ஒரு டிசைன் பாருங்க, ஒரு சிம்பிளான டிசைனா இருந்தாலும் பாக்குறதுக்கு அவ்வளோ அட்ராக்ஷனா இருக்கும். நேர்ல வந்து பாத்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி நம்ம டோர் ஸ்டாப்பர் இருக்கு பாத்தீங்களா, ரெண்டு ஸ்டாப்பர் கொடுத்துருக்கோம். அதாவது வால்லேயும் ஒரு ஸ்டாப்பர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி டோர்லயும் நமக்கு தனியா ஸ்டாப்பர் கொடுத்துருக்கோம். ரெண்டு இது ப்ரொடெக்ஷன் நமக்கு உண்டு. அதனால இதையும் போட்டுட்டு நம்ம இப்படி லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா எங்கேயுமே நமக்கு எவ்வளவு காத்தடிச்சாலும் இதாகாது. இது ஏன்னா நம்ம இங்க ஃபுல்லா எண்டில் தள்ளிட்டீங்க அப்படின்னா, இல்ல மிடில் எண்ட் பாட்டினாலும் அதே மாதிரிதான். அடுத்து உங்கள்கிட்ட ஆல்ரெடியே சொல்லியிருந்தேன், மஸ்கிட்டோ நெட்டு ஃபுல்லாவே இது ஃபுல்லா எல்லாமே பாத்தீங்கன்னா ஃப்ரேம்லேயே கொடுத்துருக்கோம் நம்ம. அதே மாதிரி நம்ம வெளியில போட்டிருக்க எல்லாமே விண்டோஸ் எல்லாமே யூபிஎஸ்சி விண்டோஸ் தான் போட்டிருக்கோம் நம்ம. கலர் கோட்டிங்கோட, அதாவது பவுடர் கோட்டிங் பண்ணி கலருக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்கோம். அடுத்து ஹாலு, ஒரு பக்காவான ஸ்பேஷியஸான ஹால் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அதாவது இதோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 22க்கு 12 அப்படிங்கிற நல்ல ஸ்பேஷியஸான ஒரு ஃபுல் லென்த்தியான ஹாலு. இது வந்து ஒரு ஹால் கம் டைனிங் கான்செப்ட்ல தான் நம்ம ஃபுல்லாவே பண்ணியிருக்கிறது. இந்த ஹால் கலருக்கு, அதாவது இந்த டைல்ஸ் எல்லாமே பாருங்க, இது எல்லாமே நம்ம சோமேனி அந்த மாதிரி டைல்ஸ் தான், எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் பிராண்டட் டைல்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். எல்லாமே 4x2 சைஸ்ல போட்டிருக்கோம். இந்த ஹால் சைஸுக்கு ஏற்ற மாதிரியே அதோட ஃபால் சீலிங் ஒர்க்கை பாருங்க, அப்படியே ஃபேனா இருக்கட்டும், அந்த ஃபால் சீலிங் ஒர்க்கா இருக்கட்டும், அந்த ஸ்பாட் லைட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம வந்து பெரிய ஸ்பாட் லைட்டா கொடுத்தாம இதுக்கேற்ற மாதிரியான சின்ன ஸ்பாட் லைட் கொடுத்து அதுக்கேற்ற கலர்ல ஃபுல்லாவே கம்ப்ளீட்டா கொடுத்துருக்கோம். அடுத்த முக்கியமான விஷயம் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பக்காவான டிவி யூனிட் தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு நம்மளோட ஷோகேஸ் பீஸ் எதுவும் வைக்கிறோம் அப்படின்னா தாராளமா மேல வச்சுக்கலாம். டிவி யூனிட் எவ்வளவு பெரிய இன்ச்சு டிவி வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். இதுல அதோட டிஷ்ல இருந்து செட்டாப் பாக்ஸ்ல இருந்து வைக்கணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி தனியா கீழே ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். மீதி திங்ஸ் எதுவும் ஸ்டோர் பண்ணணும்னா அதுக்கேற்ற மாதிரி ஸ்டோரேஜ் ப்ரொவிஷன் இருந்து எல்லாமே கொடுத்துருக்கோம். Full and full complete wood work இந்த வீட்டில் பண்ணியிருக்கோம். நான் உங்கள்கிட்ட இது ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இது ஒரு 2 பெட்ரூம் ஹவுஸ்ன்ட்டு. ஃபர்ஸ்ட் வாங்க இதோட மாஸ்டர் பெட்ரூம்குள்ள போயிடலாம். அது போறதுக்கு முன்னாடி நான் இது சொல்லியிருந்தேன் உங்கள்கிட்ட ஆல்ரெடி, இது ஒரு ஹால் கம் டைனிங் அந்த கான்செப்ட்ல பண்ணியிருக்க வீடு தான்ட்டு. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் உள்ள வந்தோடனே ரைட் சைட்ல கிச்சன் ஏரியா வந்து அதுக்கேற்ற மாதிரி இது வந்து நமக்கு டைனிங் ஏரியா. இந்த டைனிங் டேபிள் ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரியே நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் இங்கே வாஷ் பேஷன் நம்ம ஏரியா கொடுத்துட்டோம். அதே மாதிரி நம்ம வாஷ் பண்றதுக்கு, ஹேண்ட் வாஷ் பண்றதுக்கு அதோட லிக்விடை நம்ம இதில் ஃபுல்லாக ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுட்டா போதும், ஒன் ப்ரெஸ்ல நமக்கு இங்கே வந்துடும். அதே மாதிரி டவல் ராடு எல்லாமே தனியாக கொடுத்தாச்சு. அதே மாதிரி ஃபேஸ் பார்க்கறதுக்கு அதுக்கு உண்டான கிளாஸ் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நம்ம ஃபேஸ்க்கு மட்டும் நைட் டயத்துல இந்த லைட்டை மட்டும் கூட போட்டுக்கலாம் நீங்க. அதுக்கேற்ற மாதிரியான ஒரு லைட்டும் நம்ம இங்கே ஃபுல்லாவே கொடுத்தாச்சு. அதுக்கான கண்ட்ரோலர் டிவிஆர் அதையும் நம்ம இங்கே ஃபுல்லாவே வச்சாச்சு. அதனால உங்களுக்கு இது எப்பவுமே ஆன்ல இருக்கிறதுனால இன்வெர்டர் ப்ரொவிஷனோட தான் கனெக்ட் பண்ணி வச்சிருக்கோம். இன்கேஸ் கரண்ட் இல்லைனாலும் நம்ம இன்வெர்டர் ப்ரொவிஷனோட கனெக்ட் பண்ணி வச்சிருக்கனால இது ஃபுல் டைமும் ஆன்லேயே தான் இருக்கும் நமக்கு. அதனால 24/7 லே அவுட்டுக்கும் சிசிடிவி உண்டு, வீட்டுக்கும் சிசிடிவி உண்டு. அடுத்து வாங்க அப்படியே மாஸ்டர் பெட்ரூம்குள்ள போயிடலாம். மாஸ்டர் பெட்ரூம்குள்ள போறதுக்கு முன்னாடி இதோட முக்கியமான விஷயம் இதோட டோர். இந்த டோர் பாருங்கன்னா உங்கள்கிட்ட நான் திரும்ப திரும்ப சொல்றது அதுதான், ஒரே பேனல் ஆஃப் கிளாஸ். அதாவது நம்ம எலிவேஷன்ல பார்த்த மாதிரியே உள்ள வீட்டுக்குள்ள பார்த்த மாதிரி அதே மாதிரி டோர்ஸ்லயுமே பாருங்க சேம் ஒரே மாதிரியான கலர்ஸ்லயே நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் டோட்டலாவே. இதை நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், ஒரு பக்கா நீட்டான டோர் தான் நம்ம கொடுத்துருக்குது. அடுத்து அப்படியே உள்ள வாங்க. உள்ள வந்தீங்க அப்படின்னா நல்ல ஸ்பேசியஸான மாஸ்டர் பெட்ரூம். அதாவது 13க்கு 13க்கு 10ங்கிற சைஸ்ல நல்ல ஸ்பேசியஸான மாஸ்டர் பெட்ரூம் தான் நம்ம கொடுத்துருக்காது. உங்களுக்கு இதுல வந்து வார்ட்ரோப் ஏரியா இருக்கட்டும், லாஃப்ட் ஏரியா இருக்கட்டும், எல்லாமே பக்காவா வுட் ஒர்க் பண்ணியிருக்கோம். இதுல இந்த வீடு ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா நம்ம ஹால் ஏரியால ஃபால் சீலிங் கொடுத்துட்டோம். இதுல ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து ஸ்பாட் லைட் நம்ம கொடுத்துட்டோம். அதே மாதிரி பெயிண்டோட கலர்ஸ் பாருங்க, எல்லாமே நம்ம ராயல் பெயிண்ட் தான் யூஸ் பண்ணிருக்கோம். ஏஷியன்ல ராயல் பெயிண்ட் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்காது. பெயிண்ட்டை பாத்தீங்கன்னாலே தெரியும், ஒரு சட்டிலான பெயிண்ட் தான் நம்ம கொடுத்துருக்காது. அவ்வளவு சூப்பரா இருக்கு நமக்கு பாக்குறதுக்கு. அதே மாதிரி லாஃப்ட் ஏரியாவும் கம்ப்ளீட்டா நம்ம அவுட் ஒர்க் பண்ணியிருக்கோம். கபோர்ட் ஏரியாவும் ஃபுல்லாவே அவுட் ஒர்க் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வார்ட்ரோப் அந்த மாதிரி இல்லை உங்களோட பீரோ அந்த மாதிரி எல்லாம் வைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது நம்ம இந்த ஸ்பேஸ்ல வச்சுக்கலாம். அதுக்கு உண்டான ப்ரொவிஷன்ஸ் இருக்கு. அதே மாதிரி நெக்ஸ்ட் அப்படியே நமக்கு வென்டிலேஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா விண்டோ 6x4 window நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு இதுலயுமே நமக்கு வந்து மஸ்கிட்டோ ஆக்சிடென்ட்ல இருந்து எல்லாமே நம்ம பண்ணியிருக்கோம் இதுல கம்ப்ளீட்டா.
அடுத்து நீங்க மாஸ்டர் பெட்ரூம்ல முக்கியமான விஷயம் என்னன்னு பார்ப்போம். நம்மளோட அட்டாச்சு பாத்ரூம் தான், அதுதான் நீங்க பார்க்க போறீங்க. வாங்க அப்படியே. இதோட டோர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா அப்படின்னா நம்ம நார்மல் பிவிசி டோரா போடாம WPC விண்டோஸா போட்டிருக்கோம், டோர்ஸா போட்டிருக்கோம். இதுல என்ன பெனிஃபிட்னு பாத்தீங்கன்னா நமக்கு இதுவும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா வுட் டோர்ஸ் மாதிரியே நமக்கு இருக்கும். இதுவும் full and full water proofing door தான், அதனால தாராளமா போடலாம். நீங்க அப்படியே உள்ள பாத்துட்டு வாங்க, ஃபர்ஸ்ட் சொல்றேன். இதோட சைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா 8க்கு 4, அதாவது 8க்கு 5 கிட்டத்தட்ட நமக்கு நல்ல ஸ்பேஷியஸான பாத்ரூம் தான் நம்ம கொடுத்துருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வெஸ்டர்ன் கிளாசெட்ல ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு டேப் ப்ரொவிஷன் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா வால் மிக்சர் பண்ணியிருக்கோம். வால் மிக்சர்ல தான் கொடுத்துருக்கோம். இது வந்து நமக்கு ஹாட் வாட்டர் தனியா, கோல்டு வாட்டர் தனியா, அந்த மாதிரி ஷவருக்கு தனியா எல்லாமே செப்பரேட் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு கெய்சர் ப்ரொவிஷன்ல இருந்து டவல் ராட்ல இருந்து எல்லாமே தனித்தனியா கொடுத்துருக்கோம் நம்ம. அதே மாதிரி உள்ள உங்களுக்கு ஒரு கார்னர் வாஷ் பேஷன் தனியா கொடுத்துருக்கோம் நம்ம ஃபுல்லாவே. அதே மாதிரி டைல்ஸும் பாத்தீங்க அப்படின்னா கீழே பண்ணியிருக்கிறது எல்லாமே ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் தான். ஏன்னா நமக்கு வந்து இது வந்து மேட் டைல்ஸ்ன்னு சொல்லுவோம். நமக்கு வந்து எவ்வளவு தண்ணி இருந்தாலும் நமக்கு இது வந்து வழுக்காது. அதே மாதிரி இங்க வந்து 7 ஃபீட் வரைக்கும் நம்ம தாராளமா டைல் ஒர்க் பண்ணியிருக்கோம் ஷவர் ரூமுக்கு ஏற்ற மாதிரி. இதுல வந்து நம்ம அதே மாதிரி இது வந்து நமக்கு பொறுத்தளவு நம்ம குளிச்சா அப்படின்னாலும் எப்படினாலும் ஈஸியா வாஷபிள் தான். இது ஃபுல்லாவே நம்ம ஏதாவது கரைகள்லாம் இருந்துச்சுன்னா நம்ம லைட்டா வந்து ஒரு சோப் பண்ணாலே போதும், இது ஃபுல்லாவே போயிடும் நமக்கு. வென்டிலேஷன் பாத்தீங்கன்னா ஒரு 2x2 விண்டோஸ்க்கு தனியா கொடுத்துருக்கோம். அடுத்து வாங்க செகண்டரி பெட்ரூம் அப்படியே போய் பார்த்துருவோம். செகண்டரி பெட்ரூமுக்கு போறதுக்கு முன்னாடி இதுலயும் பாத்தீங்கன்னா நீங்க பார்க்க வேண்டியது காமனானது காமன் பாத்ரூம். அடுத்து பெட்ரூமுக்கு முன்னாடியே இதுக்கும் தனியா ப்ரொவிஷன் கொடுத்துட்டோம். இது இந்தியன் கிளாசெட்ல தான் பண்ணியிருக்கோம். இதுலயும் WPC விண்டோஸ்ல இருந்து எல்லாமே நம்ம டோர்ஸ்ல இருந்து எல்லாமே அப்படியே தான் கொடுத்துருக்கோம். இதோட சைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா 7க்கு 4 அப்படிங்கிற சைஸ் கொடுத்துருக்கோம். இது காமன் பாத்ரூமா இருந்தாலுமே இதுலயும் நமக்கு வந்து வால் மிக்சர் டேப்ல இருந்து கெய்சர் ப்ரொவிஷன்ல இருந்து ஷவர் ரூம்ல இருந்து எல்லாமே தனித்தனியா கொடுத்துருக்கோம். உங்களுக்கு கார்னர் ஸ்லாபா இருக்கட்டும் எல்லாமே கொடுத்துருக்கோம். இன்னொரு முக்கியமான விஷயம் இதுல நீங்க என்னன்னு பார்க்கணும்னா இது ஒரு இந்தியன் கிளாசெட் தான். இருந்தாலும் இதுல வந்து நம்ம தனியா பிளஸ் டேங்க் தனியா நம்ம கொடுத்துருக்கோம் இந்தியன் கிளாசெட்டுக்கு. அதனால நீங்க டேப்ஸோ பக்கெட்ஸோ அந்த மாதிரி எதுவுமே தேடுறதுக்கான அவசியம் இருக்காது. அதே மாதிரி டைலும் இதுலயும் பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா 7 ஃபீட் வரைக்கும் கொடுத்துருக்கோம். வென்டிலேஷனுக்கு ஒரு 2x2 விண்டோவும் கொடுத்துருக்கோம் நம்ம இதுல. அங்க பார்த்த மாதிரியே ஒரு சிம்பிள் நீட் அண்ட் எலிகண்டான டோர் தான் நம்ம இங்கேயுமே கொடுத்துருக்குது. இதோட சைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லா 10க்கு 10 அப்படிங்கிற நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். நீங்க அங்க பார்த்திருந்த மாதிரியே எல்லாமே உங்களுக்கு தனித்தனியா கொடுத்துருக்கோம். இன்னும் நீங்க முக்கியமான விஷயம் என்ன, இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வீட்டை ஃபுல்லாவே நீங்க சுத்தி பாக்குறப்ப என்ன பார்க்கலாம் அப்படின்னா இந்த வுட் ஒர்க் பார்த்துருப்பீங்க. இது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்கிரீன் ராடு இதுல கம்ப்ளீட்டா கொடுத்துருக்கோம். ஸ்கிரீன் மெட்டீரியல் மட்டும் வாங்கி இந்த சைஸ் மட்டும் நீங்க பார்த்துக்கிட்டு இதுக்கான மெட்டீரியல் மட்டும் வாங்கி தாராளமா போட்டுக்கிட்டாலே போதும். இதை வந்து நம்ம கழட்டி இந்த இடத்த நம்ம கழட்டணும் அப்படின்னா நமக்கு தாராளமா இந்த ராடு கையில வந்துடும். அது உள்ள நம்ம ஹேங் பண்ணி மாட்டிக்க வேண்டியது மட்டும்தான். இது வந்து இங்க இல்ல, எல்லா விண்டோஸ்லயும் நம்ம தனித்தனியா ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் இந்த இது ஃபுல்லாவே. அடுத்து உங்களுக்கு கபோர்ட் ஏரியா, இதுலயும் கம்ப்ளீட்டா வுட் ஒர்க் நம்ம கொடுத்தாச்சு நமக்கு. அதே மாதிரி லாஃப்ட் ஏரியாலே உங்களுக்கு டோட்டலாவே வுட் ஒர்க் கம்ப்ளீட்டா கொடுத்துருக்கோம். இதோட ஹேண்டில் எல்லாமே பாருங்க, நார்மலா இருக்க ஹேண்டில் மாதிரி நல்லா திக்கான ஹேண்டிலா கொடுத்துருக்கோம். அதனால நல்ல வெயிட்டேஜா இருக்கும். எவ்வளவு தூரம் இது பண்ணாலும் நமக்கு அவ்வளவு சீக்கிரத்துல இதெல்லாம் உடஞ்சே போகாது. அந்த மாதிரியான ஒரு திக்கான ஹேண்டில் தான் நம்ம கொடுத்துருக்கிறது, ப்ரொவைட் பண்ணியிருக்குது. அதே மாதிரி ஏசி ப்ரொவிஷனும் நம்ம ரெண்டு ஏரியாலையும் கொடுத்துருக்கோம். அடுத்து முக்கியமா வீடுன்னு எடுத்துக்கிட்டா என்ன பார்க்க போறோம், கிச்சன் ஏரியா. அதை வாங்க அப்படியே காமிச்சார். கிச்சன் ஏரியால ஒரு சூப்பரான விஷயம் பண்ணியிருக்கோம். அது என்னன்னா நீங்க உள்ள வாங்க அப்படியே நான் சொல்றேன் உங்களுக்கு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட்டா பாத்தீங்க அப்படின்னா மாடுலர் கிச்சன் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது. இது கம்ப்ளீட்டா பாத்தீங்கன்னா ஒரு செமி மாடுலர் கிச்சன் தான். ஏன்னா வுட் ஒர்க்கு கம்ப்ளீட்டா நம்ம ஃபுல்லா பண்ணியாச்சு. உங்களுக்கு மித்தபடி நம்ம உள்ள யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல்ஸ் எல்லாமே கடப்பா ஸ்டோன் தான் நம்ம பண்ணியிருக்கோம். மேல அதே மாதிரி ஃபுல்லாவே நம்ம ஒர்க் டேபிள் எல்லாமே கிரானைட் ஃப்ளோரிங்ல பண்ணியிருக்கோம் மேல. அதுக்கேற்ற மாதிரி நம்ம பீடிங்ஸ் எல்லாமே கொடுத்துட்டோம். ஏன்னா ஒரு ரெண்டு ஸ்லோப் நம்ம கரெக்டா கொடுத்து உங்களுக்கு பீடிங்ஸ் வச்சிருக்கனால நீங்க இங்க எங்க வாஷ் பண்ணாலுமே நம்மளோட சிங்குக்கு டைரக்டா வந்துடும் வாட்டர். அதுக்கேற்ற மாதிரி ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். இந்த கிச்சன்ல ஒரு மெயினான விஷயம் அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன்ல, அது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஏரியா தான். இது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா இது கேஸ் கண்ட்ரோலர். நம்ம கேஸ் ஸ்டவ் தான் எல்லாமே மேக்ஸிமம் யூஸ் பண்றோம். இப்போ நார்மலா பழைய மாதிரி எப்படி பண்ணோம் அப்படின்னா இந்த ஒர்க் டேபிள்ல ஒரு ஹோல் போட்டு கேஸை வந்து இங்க வச்சிருவோம். இல்ல நம்ம கேஸை வந்து இந்த மாதிரி நம்மளோட ஒர்க் டேபிளுக்கு அடியில வச்சிருவோம். இதனால நமக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா கேஸ் எல்லாம் இப்ப நம்ம கொண்டு வந்தாங்க, ரீஃபில்க்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னா அங்க இருந்து உள்ள வரைக்கும் எடுத்துட்டு வந்து நம்ம சிரமப்பட்டு இருக்கணும். ஆனா இந்த வீட்டுல என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்கு நேர் பேக் சைடு அப்படியே வீட்டோட அவுட் சைட்ல நம்ம கேஸோட ப்ரொவிஷன், அது ஒண்ணு இல்ல ரெண்டு சிலிண்டர் நம்ம அங்க வச்சுக்கலாம் தாராளமா. அதுக்கேற்ற மாதிரியான கம்ப்ளீட் சேஃப்டி பர்பஸோட தான் இந்த கிட்ட நம்ம கொடுத்துருக்கிறது. அப்படியே அதுல நம்ம ரீஃபில் பண்ணி அப்படியே மாத்தி வச்சுட்டா போதும். உங்களுக்கு எப்ப தேவையோ இந்த பர்னரை ஆன் பண்ணிக்கிட்டு நம்ம தாராளமா கேஸை யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரியான ப்ரொவிஷன் தான் நம்ம கம்ப்ளீட்டா கொடுத்துருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வென்டிலேஷன் இங்கேயுமே நம்ம கம்ப்ளீட் விண்டோ கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கிழக்கு பார்த்து சமைக்கணுமாங்க, அது மாதிரி நம்ம ஈஸ்ட் ஃபேசிங் பார்த்து நம்மளோட ஸ்டவ் வைக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருக்கோம். சிம்னி ப்ரொவிஷனுக்கும் அந்த ஹோல்ஸ் நம்ம தனியா ப்ரொவைட் பண்ணியாச்சு. அடுத்து உங்களோட கிச்சன் ஏரியால ஸ்டோர் ப்ரொவிஷன் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு உண்டான ஸ்பேசஸ் எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டா கொடுத்துருக்கோம். இதுலயும் பாத்தீங்க அப்படின்னா லாஃப்ட் ஏரியால எல்லாமே கம்ப்ளீட் வுட் ஒர்க் இதுலயும் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணியாச்சு. அதே மாதிரி போர் வாட்டரோட இது வந்து கனெக்ஷன் வந்து ஃபுல்லா நம்ம இங்கேயே கொடுத்தாச்சு. ஆன் ஆஃப் வந்து தாராளமா நம்ம இங்கேயே பண்ணிக்கலாம். போரோட ஃபீட்டுன்னு பாத்தீங்கன்னா டோட்டலா 100 ஃபீட் வரைக்கும் இதுல போட்டிருக்கோம் நம்ம. ஏன்னா இந்த ஏரியாவுக்கு வந்து நமக்கு தண்ணிங்கிறது அவ்வளவு சீக்கிரம் குறையவே குறையாது. அதனால பைல் ஃபவுண்டேஷன் எல்லாமே போட்டிருக்கோம். தண்ணி வந்து அவ்வளவு சூப்பரா இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் கட்டினது வந்து போர் வாட்டர்ல கட்டல, காவேரி வாட்டர்ல இருந்து நம்ம தனியா வாங்கி இதுக்குன்னே காவேரி வாட்டர்ல கட்டியிருக்கோம் அந்த வீட்டை.
இப்போ வீடு உள்ள ஃபுல்லாவே பார்த்தீங்க. அடுத்து வீட்டுக்கு வெளியில அப்படியே வாங்க. வாங்க அப்படியே வெளியில போவோம். வெளியில போறதுக்கு முன்னாடி இந்த வீடு கரெக்டா நமக்கு எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம திருச்சி தீரன் நகர், அங்கதான் நமக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீட்டோட டோட்டல் Land Area பாத்தீங்கன்னா 1350. இந்த 2 BHK வீடோட பில்டப் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1015. 1015னா இது எவ்வளவு ஸ்பேஷியஸா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. நான் உங்கள்கிட்ட அதனாலதான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன். இந்த வீட்டோட பட்ஜெட் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறும் 69 lakh மட்டும் தான். Facing பாத்தீங்கன்னா வெஸ்ட் Facing. இந்த வீடை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தர நம்பருக்கு கால் பண்ணுங்க. இங்க வாங்க, அப்படியே வெளியில போயிடும். சேம் உள்ள போட்டிருந்த மாதிரியே வெளியிலே உங்களுக்கு கம்ப்ளீட்டா நம்ம டோர்ஸ் கொடுத்துருக்கோம். எல்லாமே ரெடிமேட் டோர்ஸ் தான் நம்ம. அதே மாதிரி நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு இடத்துலயுமே சேஃப்டி கேட்ல இருந்து எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்ட்டு. சிசிடிவி கேமராவும் இங்க நம்ம அவுட் சைட்லயும் தனியா நம்ம சிசிடிவி கொடுத்துருக்காங்கன்னு சொன்ன பாத்தீங்களா. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த இதெல்லாம் நீங்க எந்த வீட்லயுமே பார்த்துருக்க முடியாது. என்னன்னு பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா நம்ம ஒரு ப்ரூம் ஹோல்டர் கொடுத்துருக்கோம். எதுக்குன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட மாப்ல இருந்து நம்ம கூட்டுற ப்ரூம்ல இருந்து எல்லாத்தையுமே இதுல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதாவது இதுல ஹேங் பண்ணி விட்டாலே போதும். ஈரம் வெட்டாலாம் நீங்க வச்சீங்கன்னா இதுல ஹேங் பண்ணி விட்டீங்கன்னா போதும், அந்த வாட்டர் ஃபுல்லா இதாகி நமக்கு வந்து அவுட்லெட்டுக்கு போயிடும். அதே மாதிரி இந்த வேஸ்ட் கிளாத் எல்லாம் இருக்கும் பாத்தீங்களா, சம்டைம்ஸ் நம்ம வீட்டுல வந்து வேஸ்ட் கிளாத் துடைக்கிறது, அதெல்லாம் இதுல நீங்க தாராளமா ஹேங் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு உண்டான ப்ரொவிஷன் இங்கே தனியா கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் உங்களுக்கு வெளியில கம்ப்ளீட்டா கொடுத்துட்டோம். மழை பெய்யும், வெளியில இருக்கு வாஷிங் மிஷின், அந்த மாதிரிலாம் நீங்க யோசிக்கவே தேவையில்ல. அதுக்காண்டி தான் இந்த ஷெட்டை நம்ம அப்படியே டோட்டலா ஒரு எம்எஸ் ஒர்க்ல கொடுத்து இதை ஃபுல்லாவே ஒரு ஃப்ரேம் போட்டு அடைச்சாச்சு நம்ம. அது மட்டும் இல்லாம யூபிவிசி ப்ரொவிஷன் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு தனியா செப்பரேட்டா நம்ம இந்த ஸ்டேர் கேஸ் ஏரியாவுக்கு அடியிலேயே கொடுத்து இதோட யூபிவிசி ப்ரொவிஷனையும் நம்ம தனியா இங்கேயே கொடுத்தாச்சு. இப்போ வீடை சுத்தி நீங்க பாத்தீங்க அப்படின்னா நடக்கிறதுக்கு வந்து வீட்டுல ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்பேஸ் இருக்கு. அப்படியே வீடை சுத்தி பாத்தீங்களா எவ்வளவு ஸ்பேஸ் இருக்குன்ட்டு. நமக்கு வீடை சுத்தி வரப்ப இன்னொன்னு பார்த்திருப்பீங்க, லைன் எல்லாம் நமக்கு சின்ன சின்ன ஹோல்ஸ் மாதிரி இருந்திருக்கும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா சோக் பிட்டு. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா சோக் பிட்டு, அதாவது பாத்ரூம்ல யூஸ் பண்ற தண்ணியை தனியா போறதுக்காண்டி ஒரு சோக் பிட்டு, கிச்சன்ல யூஸ் பண்ற வேஸ்ட் தனியா போறதுக்காண்டி ஒரு சோக் பிட்டு, அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு 2-3 சோக் பிட்டு டோட்டலா கனெக்ஷன் கொடுத்து நம்ம ப்ராப்பரா வச்சிருக்கோம். இதுல இப்போ வந்து நான் உங்கள்கிட்ட டெரஸ் ஏரியா காமிச்சிட்டு இந்த ஏரியா அப்படியே எப்படி இருக்குங்க நான் அதையும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஸோ பாயிண்ட் சொல்லுங்க. ஓகே, அப்படியே வாங்க ஸ்டார் கேஸ்லாம். இதுலயே உங்களுக்கு ஹேண்ட்ரைல்ஸ் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா எம்எஸ்ல கொடுத்துருக்கோம் நம்ம கம்ப்ளீட்டாவே. உங்களுக்கு இந்த சைடு மட்டும் ஹேண்ட்ரைல்ஸ் கொடுக்காம இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வால்லே கனெக்ட் பண்ணி வால்லே பாருங்க டோட்டலாவே இந்த ஒரு ரெண்டு ஃபுல்லாவே வால்லே கனெக்ட் பண்ணி அதுக்கான ஹேண்ட்ரைல்ஸும் கொடுத்துருக்கோம். லைட்ஸும் தனித்தனியா ப்ரொவைட் பண்ணிருக்கோம் நம்ம. அதனால வயசானவங்களாம் ஏற முடியாதவங்க இருந்தா ரெண்டு வாலையும் ரெண்டு இதையுமே நம்ம ரெண்டு ஹேண்ட்ரைல்ஸையுமே பிடிச்சிட்டு ஏறிக்கலாம் தாராளமா. நீங்க வீடு கட்டுற வரைக்கும் இப்ப நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், ஃபியூச்சர்ல இதுல வீடு கட்டி நீங்க பண்ணணும் அப்படின்னா அதுக்கான ஸ்பேஸ் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஆனா வீடு கட்டுற வரைக்கும் இந்த மாடியை நீங்க ஓப்பன் டெரஸை யூஸ் பண்ணல, அதுக்கான ப்ரொவிஷன்ஸ் தான் நம்ம இது ஃபுல்லாவே மேலே ஒரு பார்க் ஏரியா மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்கோம் பாருங்க. இப்படி பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம் இந்த வீடு ஃபுல்லாவே. உங்களுக்கு உட்கார்றதுக்கு ஈவினிங் டயத்துல உட்கார்றதுக்கு நம்ம நார்மலா அப்படியே டேபிள் மாதிரி கொடுத்துட்டோம். இந்த மாதிரி ஒரு ஆஃப்டர்நூன் வெயில் டயத்துலலாம் வந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஷீட் ஒர்க்கு கம்ப்ளீட்டா கொடுத்துருக்கோம் நம்ம. இதுலயே உங்களுக்கு வந்து சுவிச்சஸ்ல இருந்து எல்லாமே தனித்தனியா ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். எதுக்கு அப்படின்னா மேல ஏதாவது யூஸ் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி லைட்ஸ்ல இருந்து ஒரு எல்லாமே சுவிச்சஸ்ல இருந்து எல்லாமே தனித்தனியா ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுக்கு மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னாலும் நீங்க தாராளமா எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். ஏன்னா இது full and full framed section உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இதுக்கு மேலே G+1 இல்லை 2 வரைக்கும் கூட ஏற்றலாம். அதுக்கேற்ற மாதிரி பைல் ஃபவுண்டேஷன்ல இருந்து எல்லாமே நம்ம போட்டிருக்கோம் கம்ப்ளீட். இப்போ இதுல வந்து நீங்க ஃப்ளோரிங் எல்லாமே பாத்தீங்கன்னா நார்மலா ஒரு வீட்டுல என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா எக்ஸ்டென்ஷன் பண்ண போறாங்க அப்படின்னா ஜிப் ஃப்ளோரிங்கோட விட்டுருவாங்க. இதுல ஆனா என்ன நம்ம செப்பரேட்டா பண்ணியிருக்கோம் அப்படின்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து வெதரிங் கோர்ஸ் நம்ம எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னா கெமிக்கல் கோட்டிங் அடிச்சு இதுக்கு மேல வாட்டர் ப்ரூஃபிங் எப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்னா கூலிங் வாட்டர் ப்ரூஃபிங் டைல்ஸ் தான் இது பெயிண்ட்ஸ் கொடுத்துருக்கோம் நம்ம. இதுல டைலா நம்ம எதுவுமே போடல, பெயிண்டா நம்ம கொடுத்துருக்கோம். எதனால அப்படின்னா நாளைக்கு லீக்கேஜஸ் அந்த மாதிரி எதுவுமே வராது. இன்கேஸ் ஃபியூச்சர்ல நீங்க எக்ஸ்டெண்ட் பண்றீங்க அப்படின்னா இந்த ஏரியாவை ஃபுல்லா போட்டு நீங்க சிப் பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி சிப் பண்ணிட்டு ஃபுல்லா அதுக்கப்புறம் டைல்ஸ் பண்ற மாதிரி இருக்கும். அது பண்ணாம இருக்கிறதுக்காண்டி இதை நம்ம தனியாவே பெயிண்டா நம்ம கொடுத்தாச்சு. அதே மாதிரி உங்களுக்கு வாட்டர் டேங்க் செப்பரேட்டாகவும் தனியாகவும் கொடுத்துட்டோம் நம்ம. உங்கள்கிட்ட இது ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், நம்ம தீரன் நகர்ல தான் இது அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டை சுத்தி பாத்தீங்கன்னா கம்ப்ளீட் ரெசிடென்ஷியல் தான் இருக்காங்க. நீங்க அப்படியே ஒரு ரவுண்ட் இதை சுத்தி பாருங்க, பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
பாத்தீங்களா, இந்த வீட்டுல நான் உங்கள்கிட்ட என்னென்ன சொன்னோன்னா எல்லாமே அமைஞ்சிருக்கு பாத்தீங்களா. அப்படி ஒரு பர்ஃபெக்டான ஒரு பர்ஃபெக்ஷனுக்கு ஏத்த வீடுனா இந்த வீடு. ஏன்னா எல்லா விஷயத்துலையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம் இந்த வீட்டுல. நான் ஆனா உள்ள போறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு மெயினான விஷயம் என்னன்னு சொல்ல மறந்துட்டேன். ஏன்னா இப்பெல்லாம் போஸ்ட்டுங்கிறதே எல்லாமே மறந்துட்டீங்க. ஆனா இந்த வீட்டுல வந்து ஒரு போஸ்ட் பாக்ஸ் இன்க்ளூடடா நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லா விதத்துலயுமே நம்ம வந்து ஒரு பர்ஃபெக்ஷன் மெட்டீரியலா தான் இந்த வீடு எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வீடு நம்ம தீரநகர்ல தான் இருக்கு. இந்த வீடை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஸ்கிரீன்ல தர நம்பருக்கு மறக்காம கால் பண்ணுங்க. இதுல வந்து ஒரு வீடு இல்ல, நமக்கு 2 வீடு ஃபார் சேலுக்கு இருக்கு. 2 வீடு ரெடி டு மூவ்ல இருக்கு. நீங்க வந்தீங்க அப்படின்னா பார்த்துட்டு உடனே உங்களுக்கு ஓகே அப்படின்னா நம்ம தாராளமா பேசிட்டு உடனே புக்கிங் அட்வான்ஸ் போட்டு இந்த வீடை உடனே உங்களுக்கு நான் ஆக்கிக்கலாம். உடனே ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு மூவ் பண்ற அளவுக்கு எல்லாமே கிளியர் பக்கா டாக்குமெண்ட்ஸ்ல இருந்து எல்லாமே நம்ம வச்சிருக்கோம். இது மாதிரியான ஃபர்தர் வீடியோஸ் எல்லாமே நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாம நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவும் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற எல்லா சோசியல் மீடியாலையும் இருக்கும். அதுலேயும் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.